Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? ரைட், என்ன பேச போகிற? தமிழ்நாடு பிரீமியர் லீக்கை பற்றி. எஸ், பிப்ரவரி செவன்த் ஆக்ஷன் நடக்க போகுது. கம்மிங் சீசன் அனிமா ஜூனில் நடக்கும். ஐபிஎலுக்கு அப்புறம் ஐபிஎலுக்கு அப்புறம் செகண்ட் பெஸ்ட் லீக் இன் இந்தியானா நம்ம தமிழ்நாடு பிரீமியர் லீக் தான். சதாசிவம்ன்ற நேயர் ரொம்ப நாளாக கேட்டுருக்காரு, ஏன் சார் அதை பேசல, சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு. ஸ்பெஷல் உங்களுக்காக தான் இது சதாசிவம். நிறைய பேர்ட்ட ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் சேனலை. உங்களுக்காக தான் இது ஸ்பெஷலாக இந்த வீடியோ போட்டிருக்கோம். போடக்கூடாது இல்லை, நிறைய கபடி மேட்ச் நடந்தது, இந்தியா ஆப்கானிஸ்தான் மேட்ச், நிறைய விஷயங்கள், ஐபிஎல் ஆப்ஷன் அதெல்லாம் பேசுறதுனால தான் டிலே ஆயிடுச்சு. மற்ற ஏழு டீம் ஆல்ரெடி பேசியாச்சு, இதே சேனலில் இருக்குது. அந்தந்த ரசிகர்கள் அதை போய் பார்க்கலாம். LycaKovaiKings, DindigulDragons, NellaiRoyalKings, Madurai Panthers, Chepauk Super Gillies, சேலம் ஸ்பார்ட்ன்ஸ் and Trichy match already பேசிட்டோம் அவங்க டீமை பற்றி. சாரி, யாரை ரீட்டன் ரிலீஸ், இது என்ன ஆர்டர்னு கேட்பீங்க. போன சீசன் இந்த ஆர்டரில் தான் அவங்க பாயிண்ட் டேபிளில் இருந்தாங்க, அதனால தான். திருப்பூர் தமிழன் போன சீசன் வந்து ரெண்டு ரெண்டு மேட்ச் தான் ஜெயித்தாங்க. அண்ட் அது ஒன்று வந்து NellaiRoyalKings கிட்ட ஏழு விக்கெட்லேயும், திருச்சி கிட்ட நாற்பத்தாறு ரன்லேயும் ஜெயித்தாங்க. ரெண்டு வின்னு, அஞ்சு தோல்த்து தோத்துட்டாங்க. நாலு பாயிண்டோட சிக்ஸ்த்து பொசிஷன், அதனால குவாலிஃபை ஆகலை. போன வாட்டி வந்து சத்துர்வேதுங்கிறவரும் சாய் கிஷோரும் மாற்றி மாற்றி கேப்டன்சி பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வரேன் ரீட்டைன் லிஸ்ட்டை கடற்கரை நம்ம பார்த்துருவோம். எழுபது லட்சம் பர்ஸ் ஒவ்வொரு டீமுக்கும், இருபத்தி ரெண்டு பிளேயர் வரைக்கும் நீங்கள் மேக்ஸிமம் வச்சுக்கலாம். அண்ட் ரீட்டைனிங் லிஸ்ட்டில் இப்போ சொல்கிறாங்க கடற்கரை நைன் பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ஏழு அஜித் ராம், அப்புறம் பி அனிருத் சீதாராமன், அவர் ஒரு ஃபிஃப்டி ரன் ஐம்பத்தோரு ரன் அடிச்சார் போன சீசன் திருச்சிக்கு எதிராக. P Bhuvaneswaran right arm fast bowler, very good பவுலருங்க அவர், அண்டர் ரேட்டட் பவுலர். அஞ்சு விக்கெட் எடுத்தார் போன சீசன் நெல்லை ராயல் கிங்ஸ்க்கு எதிரையும் திருச்சிக்கு எதிராக நாலு விக்கெட். அந்த ரெண்டு டீம் மேட்ச் தான் அவங்க ஜெயிச்சது. நான் இப்போ அப்போ எப்போ சொல்கிறது தான், பவுலர்ஸ் வின் you tournament. ஒம்பது விக்கெட் அந்த ரெண்டு மேட்ச்சில் எடுத்தார் அவர். அவர் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. S Ganesh, A Karuppusamy, S Manikandan, S Radhakrishnan. அதில் ரெண்டு ஸ்டார் பிளேயர் இருக்காங்க உங்கள்கிட்ட. VijayaShankar, எஸ், இந்தியாக்குள்ளாரு, ஐபிஎல்ல கலக்கிறாரு. டென் பத்து லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு ஆப்ஷன் எடுத்தாங்க போன சீசன். போன சீசன் தான் ஃபஸ்ட் டைம் ஆப்ஷன் வந்தது. அதுக்கு முன்னே கான்ட்ராக்ட் பேஸில் விளா விளையாடிட்டு இருந்தாங்க VijayaShankar. அப்புறம் துஷார் ரேஜ், அவங்க விக்கெட் கீப்பர், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு போன சீசன் எடுத்தது. இந்த நைன் பிளேயர்ஸ் ரீட்டன் ரிலீஸ்டை பார்ப்போம். பெரிய பெரிய பிளேயராக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் தான் காரணம் தோல்விக்குன்னு. எஸ், என்ன Chaturvedi, S Gokulamoorthy, G Parthasarathy, G Periyasamy, M Raghavan, ராகுல் ஐயப்பன், ஹரிஷ் and Sai Kishore, fantastic player, Gujarat Titan விளையாடுறவர் உங்களுக்கு தெரியும். அப்புறம் த்ரிலோக் நாக் அண்ட் வெற்றிவேல், விஷால் வைத்யா, ஆர் விவேக். இந்த பதினோரு பிளேயர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் இது வரைக்கும் எழுபது லட்சத்தில் இருபத்தி நாலு லட்சத்தி பத்தாயிரம் செலவு பண்ணிட்டாங்க இந்த ரீட்டைனிங் ஒம்பது. So big money they have. இந்த ஆப்ஷனை டிக்டேட் பண்ண போகிறவங்க, டாமினேட் பண்ண போகிறவங்க இவங்களும் சேலம் ஸ்பாட்டன் தான். ஏன்னா இதுக்கு மேலே சேலம் ஸ்பாட்டன் தான் நாற்பத்தாறு லட்சத்தி எழுபதாயிரம் இருக்குது கையில். ஜாஸ்தி ஃபண்டு இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் இருக்குது. ஆப்ஷன் அப்போ நான் வரேன், என்ன யார் யார் என்ன எடுத்தாங்களோ முடிஞ்சால் லைவாக வர ட்ரை பண்ணுறோம். Big money can be sir. நல்ல நல்ல பிளேயரும் வராங்க ஆப்ஷனுக்கு. இதே பிளேயரை திருப்பி கூட எடுக்கலாம் அவங்க. சாய் கிஷோர் சத்துருவேதில் தெரியல அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னு போனப்போ பார்ப்போம். ஐட்ரிப் திருப்பூர் தமிழன் ஃபேன்சி டீம் தான் அதுவும். சேலம் தான் அவங்களுக்கு பக்கத்தில். ஹோம் கிரவுண்ட்னா சேலத்தை தான் சொல்லணும். ஏன்னா சேலம், கோயம்புத்தூர், திருநெல்வேலி இங்கே தான் நடக்க போகுது மேட்சஸ்ஸு.
And Dindigul. So update பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த டோர்னமெண்ட்டு ஃபாலோ பண்ணுறீங்களா? பண்ணலன்னா பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணுங்கள். நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும் நம்ம லீகை, தமிழ்நாடு பிரீமியர் லீக். ரஞ்சி ட்ராஃபி பற்றி பேசுங்க நீங்கள். நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது ரஞ்சி ட்ராஃபி மூணாவது லீக். ரயில்வேஸ் கூட தமிழ்நாடு வர்சஸ் ரயில்வேஸ். அது கூட கோயம்புத்தூர்லேயும் ஒன்று விளையாட போகிறாங்க, சேலத்தில் விளையாட போகிறாங்க. அதோட அப்டேட் எடுத்துகிட்டு அப்புறம் வரேன். இப்போதைக்கு இதுதான் about Tamil Nadu Premier League. Last டீமை பற்றி பேசிட்டு ஐட்ரீம் திருப்பூர் எல்லா எட்டு டீமும் பேசியாச்சு. எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். கபடி பிடிக்கிறவங்க அதுவும் பார்த்துங்க, அதை பற்றி நிறையா பேசியிருக்கோம். ரைட், ஏதாவது விடுபட்டிருந்தால் எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிறேன். பரிவாதத்தில் பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.